வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆசிய அளவிலான போட்டியில நம்ம சென்னையை சேர்ந்த கண்ணகி நகரை சேர்ந்த கார்த்திகான்றவங்க இந்தியாவை ரெப்ரசன்ட் பண்ணி கோல்டு மெடல் வந்து வின் பண்ணியிருக்கிறாங்க. இந்த செய்தியானது பல பெரிய கொண்டாட்டங்களாக ஒரு விஷயமா பார்க்கப்பட்டது. நிறைய செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா இப்போ ஒரு கான்ட்ரவர்சியான விஷயம் சார். அதாவது ஊக்கத்தொகை வந்து தமிழக அரசு வந்து கொடுத்திருந்தாங்க. என்ன கொடுக்க போறாங்க அப்படின்ற கோரிக்கைகள் எல்லாம் முன்வைக்கப்பட்டது. ஆனா இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கொடுத்தது வந்து ரொம்ப மிக குறைவான ஒரு தொகை. இது வந்து தமிழக அரசு வந்து பாரபட்சம் காட்டுறாங்க அப்படின்ற சில கருத்துக்களானது முன்வைக்கப்படுது. இந்த நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுல பாரபட்சம் அப்படின்றது இருக்கா, இல்ல இது சரியான தொகை தானா?
முதல்ல கார்த்திகா, Kannagi nagar கார்த்திகாவுக்கு நமது வாழ்த்துக்கள்.
ம்
ஏன்னா கண்ணகி நகரில் வாழக்கூடிய எல்லாருமே வந்து உன் நகரச்சேரியில் நம்ம வந்து இப்போ நானும் ஒரு நகரச்சேரியில் வ வசிக்கக்கூடியவன் தான், புளியந்தோப்புன்ற ஒரு நகரச்சேரி. ஆனால் அது என்னோடய பூர்வீகம்.
ம்
அந்த இடத்துல வாழ்கிறதுல சில சௌகரிய ரீதியாக சில பிரச்சனைகள் இருந்தாலும் அது ஏன் இடம் அப்படின்னு.
ம்
ஆனால் கண்ணகி நகரில் வாழக்கூடிய, நகரச்சேரியில் வாழக்கூடிய மக்களுக்கு வந்து அப்படியான உணர்வு கிடையாது. அவங்க வந்து ஒரு பூர்வீக இடத்துலேருந்து இடப்பெயர்க்கப்பட்டு நாற்பது கிலோமீட்டருக்கு அந்தாண்ட கொண்டு போய் ஒரு அநீதி, அவங்க குடியிருப்பு குடியிருக்க வைக்கப்பட்ட விதமே ஒரு அநீதியான இது.
ம்
அந்த அநீதியிலேருந்து ஆரம்பித்த ஒரு வாழ்க்கை, நம்பிக்கையற்ற ஒரு சூழல். அந்த இடத்துலேருந்து அவங்க வாழ்க்கையில் அவங்க வந்து இப்படி ஒன்று ஒரு விஷயத்தை ஒன்று மாற்றணும். ஒரு மோஸ்ட் டென்ஸ்லி பாப்புலேட்டட் அந்த இடம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இன்டர்வியூ செய்கிற இந்த இடம் தான் அவங்க வீடு. ஒரு பத்துக்கு பத்து, மொத்தமே நூற்றி பத்து சதுரடி, நூற்றி பத்து நூற்றி இருபது சதுரடி, ரெண்டு குடும்பங்களுக்கு ஒரு க பொது கழிப்பறை அப்படின்னு வாழ்ந்த இடத்துலேருந்து அவங்க ஜெயிச்சுட்டு வர்றதுன்றது வந்து ஒரு சாதாரண வெற்றி இல்லை. இந்த இடத்துல முதல் கட்டமாக வந்து தமிழ்நாடு அரசு என்ன அறிவிக்க போகுதுன்ற பெரிய எதிர்பார்ப்பு எல்லாருக்கும் இருந்தது. ஏன்னா இந்த தமிழ்நாடு அரசு தன்னை ஒரு சமூக நீதி அரசுன்னு சொல்லிக்கிறதுனால, தன்னை வந்து ஒரு முன்மாதிரி அரசு, மாடல் அரசுன்னு சொல்லிக்கிறதுனால, திராவிட முன்மாதிரி அரசுன்னு சொல்லிக்கிறதுனால, அவங்களுக்கு ஒரு சித்தாந்தம் இருக்கிறதுனால அவங்க எல்லாத்தையுமே டெக்னிக்கலாக யோசிக்க மாட்டாங்க. நம்ம யாருக்கு ஊக்கத்தொகை தரப்போகிறோம், அவங்களுக்கு இந்த ஊக்கத்தொகை எந்த வகையில் பயனுள்ளதாக இருக்கும், இதையெல்லாம் யோசித்து கொடுப்பாங்கன்னு நினச்சோம். ஆனால் அவங்க வந்து பெரிய ஏமாற்றத்தை தான் கொடுத்தாங்க. காரணம், kabadi மாதிரியான ஒரு விளையாட்டில் நீங்கள் வந்து இப்போ செஸ்ஸுக்கு வந்து மூளை தான், உடல் ரீதியாக அவர் தயாராகணுமான்னு கேட்டால் கிடையாது.
ஓகே.
எஸ், அஃப்கோர்ஸ் அவருக்கும் ஒரு நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு தான். ஆனால் கபடின்ற விளையாட்டில் நான் அவங்கக்கிட்ட பேசும்போது ஒரு நாளைக்கு அவங்க ஆயிரத்தி முந்நூறுவாலேருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா செலவு பண்ணுறாங்க உணவுக்கு மட்டும். உணவு, இன்னொன்று அவங்களுக்கு ஒரு ஃபிட்னஸ் கோச். நீயா நானால ஒரு இந்த ஸ்போர்ட்ஸ் குறித்து நிறைய ரகு மாதிரியான ஆட்கள், இந்த மாதிரியான சிலர் இருக்காங்க, ஸ்போர்ட்ஸ் குறித்து மட்டுமே பத்திரிகைகளை எழுதக்கூடியவங்க.
ம்
அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்தியர்கள் வந்து அந்த ஃபிட்னஸோ டயட்டோ அவங்க வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ண முடியாத சூழலில் தான் அவங்க ஸ்போர்ட்ஸே அச்சீவ் பண்ணுறாங்க. மற்ற நாட்டு வீரர்கள் அப்படி கிடையாது. ஆனால் இந்த க kannaginagar kaarthika அவங்க வந்து அவங்களுக்கு ஃபிட்னஸ் கோச்சும் வந்து ஒரு ப்ரோபோனோவா ஒரு எந்த ஒரு தொகையெல்லாம் தொகைக்கெல்லாம் பெருசாக எதிர்பார்க்காம அவங்களுக்கு வந்து உதவி பண்ணாங்க. ஒரு நாளைக்கு அவங்க வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து ஆயிரத்தி எட்நூறுரூவா செலவு பண்ணுறாங்க. அரை கிலோ சிக்கனு, முப்பது முட்டை, ஃப்ரூட்ஸு, நட்ஸு இதெல்லாம் சாப்பிட்டா தான் அந்த விளையாட்டை விளையாடணும். இப்போ அவங்க அடுத்து வந்து ஒலிம்பிக் விளையாடணுன்ற கனவோடு இருக்கிறாங்க. அஞ்சு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதில் ஒரு பெரிய சர்வதேசத்தில் ஒரு தங்க மெடல் அடிக்கணுன்ற ஒரு பெரும் கனவோட உழைக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு அஞ்சு வருஷம் அவங்களுடைய அந்த செலவு தொகை மட்டும் யோசிச்சு பாருங்க. இப்போ அந்த இருபத்தஞ்சு லட்சம் என்பது அவங்க வீடு. இன்றைக்கி அவங்க வீடு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப மோசமான ஒரு குடியிருப்பு. எடுத்த உடனே ஒரு இருபத்தஞ்சு லட்சம் எதுவுமே இல்லாத ஒரு மக்கள்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணணும்னு நினைப்பாங்க?
தன்னுடைய நிலையை வந்து கொஞ்சம் முன்னேற்றிக்கணும்னு தான் நினைப்பாங்க. அதுவும் அவங்க வாழ்வியல்ல எப்படி இருக்கோ அது எது அத்தியாவசிய தேவையோ அதை பூர்த்தி செய்வாங்க.
ஆமாம், தேவை. இவ் இந்த தொகை அவங்களோட மொத்த அத்தியாவசிய தேவை கூட பத்தாது.
ஓகே.
ஒரு நல்ல வீட்டுக்கு அவங்க ஒரு சொந்தமாக ஒரு குடியிருப்புக்கு போகணுன்னா கூட இந்த தொகை பத்தாது. இன்னொன்று, அவங்க அப்பாவுக்கு ஒரு சென்ட்ரிங் வேலை செய்கிறவர், அவங்க அம்மா ஒரு தூய்மை பணியாளர், கூட இன்னொரு சகோதரி இருக்குது. கண்டிப்பாக அவங்களுக்கு மிக நிச்சயமாக எதனா ஒரு கடன் இருக்கும். அவங்க வாழ்கிற சூழல் கடன் இருக்கும். அந்த கடன்லாம் அடைக்கணும். இன்னொன்று அவங்க படிக்கணும், அவங்க அடுத்து அவங்க கோச்சு, அந்த kabadi டீமு, இது எல்லாம் இருக்குது. அந்த குழந்தை எதனா ரிலாக்ஸ் பண்ணணும், இது எல்லாம் இருக்குது. ஆனால் இந்த அரசு வந்து வெறுமனே வந்து நான் ஒரு ஜீவோ வச்சுருக்கேன், அந்த ஜீவோவில் பதினஞ்சு லட்சம் தான் இருக்குது, நான் எக்ஸ்ட்ரா பத்து லட்சம் கொடுத்தேன்னு சொல்கிறதே வந்து ஒரு அநீதியான விஷயம்.
ம்.
ஏன்னா அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஈக்குவலாக யாரை நடத்தணும், ஈக்குவலாக இருக்கிறவங்கள தான் ஈக்குவலாக நடத்தணும், அன்ஈக்குவலாக இருக்கிறவங்கள ஈக்குவலாக நடத்தக்கூடாது. இது அரசமைப்பு சட்டம் கொடுத்துருக்கிற நம்மளுக்கு ஒரு விஷயம். அப்போ kannaginagar kaarthika வந்து இந்த அரசுடைய அணி நிர்வாக திறனற்ற ஒரு இதனால அந்த இடத்துக்கு குடிபெயர்க்கப்பட்டவங்க, இந்த அரசு அரசின் வன்கொடுமையினால் பாதிக்கப்பட்டவங்க, அது நம்ம ஒத்துக்கிறோம். இன்னைக்கு நேற்று முதலமைச்சர் சொல்றாரு, நான்கு ஆண்டுகள்ல வந்து எவ்வளவோ மாறி இருக்கு கண்ணகி நகர்ன்றாங்க. நான் சேலஞ்ச் பண்றேன் ஸ்டாலின் அவர்களை, நாலு ஆண்டுல பெருசாலாம் ஒன்றும் மாறல. இன்னைய வரைக்கும் நீங்க அந்த கண்ணகி நகரை சரி செஞ்சுட்டு தான் இருக்கீங்க. கண்ணகி நகரா இருக்கட்டும், பெரும்பாக்கமா இருக்கட்டும், செம்மஞ்சேரியா இருக்கட்டும், இன்னைய வரைக்கும் அந்த மக்களுக்கு உங்களால எந்த ஒரு முழுமையான வசதியிலும் செஞ்சு தரவில்லை. எத்தனை ஆண்டு? இருபது ஆண்டுகளா நீங்க செஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்ப அந்த சூழல்ல
இப்போ இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஆட்சியிலையும் அதே இதுதான்.
ரெண்டாயிரத்தி நாலு குடு சுனாமி குடியிருப்ப சுனாமிக்கு பிறகு அங்க நிறைய பேர் குடிபெயர்க்கப்பட்டாங்க. ரெண்டாயிரங்கள்லேருந்து அங்கே நிறைய பேர் குடியமர்த்தப்பட்டிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு அறுபத்தாறு செட்டில்மெண்ட்லேருந்து வெளியேற்றி அங்கே வந்து ஆறு செட்டில்மெண்ட்டில் குடிய உங்கள் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தான் வெனசா பீட்டர் ஒரு பெரிய ஆர்டிகல் போட்டாங்க ரெண்டு வருஷம் முன்னாடி, சரிங்களா? அறுபத்தாறு செட்டில்மெண்ட்லேருந்து அங்கே வந்திருக்காங்க. அங்கே வந்து இன்னொன்று சிறார் திருமணம் அதிகம், சிறார் திருமணம் அதிகம்.
இளம் விதவை கைம்பெண்கள் அதிகம், சிங்கிள் மதர் ஜாஸ்தி, நிறைய கிரைம் நடக்கக்கூடிய ஏரியா. இந்த மாதிரியான ஒரு சூழல்லேருந்து அந்த குழந்தை வந்திருக்கு. உனக்கு ஏன் கண்ணகி நகர்னு நீங்கள் ஏன் அடைமொழி வச்சது, அதுதான் எங்கள் அரசியல்னு சொல்லுது. அந்த அந்த தெளிவுலாம் வரத்துக்கு அந்த குழந்தை எவ்வளோ பெரிய ஒரு போராட்டம் நடத்தி வந்திருக்கணும். அப்போ தன்னை ஒரு தந்தையின் ஸ்தானத்தில் எல்லாரும் நினைக்கிறாங்கன்னு சொன்னால் மட்டும் போதாது, தந்தையாக நடந்துக்கணும்.
ம்.
அப்போ இது ஒரு ஆசிய விளையாட்டு தாங்க, இது சாதாரண இளைஞர்களுக்கான ஆசிய விளையாட்டுங்க, அது சர்வதேச உலக கோப்பைங்க.
ம்.
நான் அஞ்சு கோடி தர சொல்ல, ஒரு ஒரு கோடி கொடுத்துருக்கலாம்.
ஆனா இப்போ அவங்களே கார்த்திகாவே வந்து ட்வீட் போட்டிருக்காங்க இல்லையா, அவங்களுடைய கருத்தை முன் வச்சிருக்காங்க. நீங்க அது உலகக்கோப்பை, இது ஆசியா லெவல்ல போட்டி, உதவி செய்யணும்னு வர்றவங்களை வச்சு நீங்க வந்து அரசியல் செய்யாதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
நான் பார்த்தேன், அப்படி ஒரு இது பார்த்தேன், kannaginagar kabadi அணின்னு ஒரு இது, அது அவங்களுதான்னு தெரியல.
ம். ம்.
திமுக வந்து ரொம்ப சமீபத்தில் பண்ணக்கூடிய ஒரு வேலை என்ன இருக்குன்னா, இப்போ தவெக விமர்சிக்கணும்னா அவங்களே ஒரு பத்து ஃபேக் ஐடியை உருவாக்கிக்கிறாங்க. அவங்களே நம்ம நகைச்சுவையாக இருக்கக்கூடிய சட்டசபையில் ஏன் இன்னும் விஜய் தாவேக்காவினரை பேச வைக்கலாம்னா ஒரு கமெண்ட்டு பார்த்தீங்களா, அந்த ஃபேஸ்புக் போஸ்டெல்லாம் போட்டு போடுறாங்க. அது போல் இது ஒரு ஃபேக் ஐடியா இருக்க வாய்ப்பு இருக்குது,
ஓகே, இது ஃபேக் ஐடின்னு நீங்க யூகிக்கிறீங்களா?
நான் யூகிக்கிறேன். ஆனால் இல்லாமல் கூட இருக்கலாம்.
ஓகே,
நாளைக்கு கார்த்திகாவே ஒரு வீடியோ போடலாம், தமிழ்நாடு அரசு எனக்கு முழு உதவி செய்து தயவு செஞ்சு பேசாதீங்க. ஆமாம், அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, சொல்லணும். ஏன்னா அடுத்து அவங்க சர இப்போ அவங்க வந்து ஒரு அண்டர் நைன்டீன்ல தான் இருக்கிறாங்க. அப்போ அடுத்த அணிக்கு போனோம்னா எல்லாருடைய அனுகுர அனுகூலங்களும் ஆதரவும் அவங்களுக்கு தேவைப்படும். இப்போ அந்த இடத்துல இருந்து அவங்க வந்து பேச முடியாது. ஆனால் நான் ஒரு க கமெண்டேட்டராக நான் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எந்த அரசுக்கும் உரிமை இல்லை, அதை அரசியல்வாதிகளுக்கும் உரிமை கிடையாது. நான் ஒரு பொலிட்டீஷியன், நான் என்ன சொல்கிறேன், ஒரு த தலித் பெண் அவங்க, அதையெல்லாம் தாண்டி அவங்க தலித் பெண், சாதியினால் ஒடுக்கப்பட்டவங்க, பாலினத்தால் ஒடுக்கப்பட்டவங்க, இந்த அரசின் வன்கொடுமையினால் இடம்பெயர்க்கப்பட்டவங்க, கல்வி எல்லாத்துலேயும் நீங்கள் எந்த ஆஸ்பெக்ட் எடுத்தாலும், இப்போ gugesh gugesh அவர் பேர், அவருக்கு வந்து நீங்கள் கொடுத்த அஞ்சு கோடின்றது வந்து அவருக்கு சேமிப்பு.
gugesh தான்.
அவர் அந்த அஞ்சு கோடியை நம்பிட்டு இல்லை, அவருக்கு வேலைமாள் கொடுக்கும், பல ஸ்பான்சர்ஸ் கொடுப்பான். கபடின்றது தமிழ்நாட்டோட விளையாட்டு, அதுக்கு எந்த செய்தித்தாள்கள் கூட அதை கவனப்படுத்தாது.
ம்.
தமிழ்நாட்டோட விளையாட்டு தானே அது. செஸ்ஸு தமிழ்நாட்டோட விளையாட்டா? இல்லை இல்லையா?
ம்.
ஆனால் நான் கொடுக்குறது செஸ் இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட கேபிட்டலாக சர்வதேச அளவில் போயிடுச்சு, அதையும் நான் மறுக்கலை. எல்லாம் இந்த மாதிரியான விளையாட்டுகள், ஏன் இந்த விளையாட்டுகளுக்கெல்லாம் ஊக்கத்தொகை கொடுக்குறோன்னா, இந்த குழந்தைங்க போய் விளையாடி நம்ம மாநில பேர் ஒழிக்குது, நம்ம மாகாண பேர் தமிழ்நாட்டிலேருந்து வந்தாங்கன்னா அப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இது வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு குளோபல் இன்வெஸ்ட்மெண்ட்டை ஈர்க்கிறதுக்கான ஒரு வேலை. ஸ்போர்ட்ஸில் ஏன் அரசு இவ்வளோ இது செலுத்துனா ஒழுக்க வரணுன்றது மட்டும் இல்லை, ஸ்போர்ட்ஸுக்கு அது மூலம் அந்த ஸ்போர்ட்ஸின் மூலம் இப்படி ஒரு நகரம் இருக்குது, இப்படி ஒரு ஊர் இருக்குது, இங்கே ஒரு நாடு இருக்குது, இங்கே ஒரு முதலமைச்சர் இருக்காங்க, இங்கே இத்தனை இவ்வளோ எஃபிஷியண்ட்டான யங்ஸ்டர்ஸ் இருக்கிறான், இங்கே வந்து மெடல் அடிக்கிறான்னா அங்கே எஃபிஷியண்ட்டான யங்ஸ்டர்ஸ் இருக்கிறான், அது ஒரு குறியீடு.
ம்.
அது மூலம் இங்கே இன்வெஸ்ட்மெண்ட் வரும். இப்போ கார் kannaginagar kaarthika மூலம் உனக்கு இன்வெஸ்ட்மெண்ட் வரப்போகுது. அப்போ நீங்கள் kannaginagar kaarthikaக்கு ஊக்கத்தொகை தராதீங்க, அவங்களுக்கு அதை தாண்டி அவங்க இருக்க, அவங்க வாழ, அவங்க விளையாட.
உங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், அந்த அந்த பணம் அவங்ககிட்ட ஒரு வருஷத்தில் காலியாயிடும்.
ஒரு வருஷம் தாண்டினா பெருசு அவங்களுடைய நிலையில். ஏன்னா இன்னைக்கு ஒட்டு மொத்தமே அவங்கள நம்பி தான் இருக்கிறாங்க அவங்க ஃபேமிலி. அவங்க அம்மா ஒரு தூய்மை பணியாளர் சொல்கிறேன், உபேசர் சுமித். அதில் வந்து தற்காலிக தூய்மை பணியாளர், தற்காலிக தற்காலிக தூய்மை பணியாளர். அவங்க அப்பா சென்ட்ரிங் வேலை செய்கிறார். மிஞ்சி போனால் ஒரு நாளைக்கு அறநூறுரூவா கிடைக்கும், அறநூறுவாலேருந்து எழுநூறுவா கிடைக்கும். அவங்க அம்மாவுக்கு ஒரு நாளைக்கு நானூறுரூவா கிடைக்கும். அந்த குடும்ப வருமானமே ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா. இதுதான் அப்போ அவங்க எப்படி வாழ முடியும்? ரெண்டு ஸ்போர்ட்ஸ் பர்சன் வச்சு வாழலாம். இப்போ அப்படி இருக்கும் பொழுது ஒரு அரசு வந்து எதுக்கோ நம்ம செலவு பண்ணுறோம், உதவாத கார் ரேஸ்க்குலாம் செலவு பண்ணுறோம். அப்போ இந்த அரசு வந்து இவ்வளோ மக்களே சொல்கிறாங்க, மக்கள் கொடுன்னு தானே சொல்கிறாங்க. ஏதோ எஸ்சி ஆக்டிவிஸ்ட்டுன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, ஜாதி பாசத்தில் சொல்கிறோன்னு சொல்கிறான். யாருன்னே தெரியாத ஜனநாயகத்தை இவ்வளோ கம்மியாக கொடுத்துட்டாங்க அரசு சொல்கிறாங்களே.
இதுல gugesh வந்து கம்பேர் பண்றது தானே சார் இங்க பேசும் பொருளாவே மாறுது. இப்போ வந்து நீங்க நீங்க சொன்ன மாதிரி பொதுமக்களே வந்து இந்த ஜாதி, இந்த ஜாதி இல்ல அப்படின்லாம் பார்க்கலாம். அந்த பெண் வந்து நல்லா விளையாடுனாங்க. அப்ப எல்லாருமே ஊக்கத்தொகை வந்து குடுக்கணும் அப்படின்ற விருப்பத்தோட இருக்கிறாங்க. ஆனா gugesh கம்பேர் பண்ணிட்டு அவருடைய சமூக பின்னணியா இருக்கட்டும், இல்ல அவருடைய நீடா இருக்கட்டும், இல்ல அவர் என்ன மொழி பேசுறாரு, இதெல்லாம் பார்த்து பாரபட்சம் பார்த்து தமிழ்நாடு அரசு வந்து அவருக்கு உதவி இருக்கு அப்படின்னு சொல்றது அந்த ஒரு வாதம் சரியா? இல்ல அவருடைய அவர் உலக கோப்பை அளவுக்கு வென்றிருக்கிறாரு அப்படின்றதுனால அவருக்கு குடுத்து குடுத்திருக்கிறாங்க அப்படி பார்க்கணுமா? இல்ல அவருக்கு ஒரு பாரபட்சம் இருக்கு, அதனால வந்து அவருக்கு எக்ஸ்ட்ரா குடுக்கணும்னு சொல்லி தமிழ்நாடு அரசு குடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்றது சரியா?
பாரபட்சம் ஏன் இருக்குதுன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு தலித் வெற்றியாளர்கள் இங்கே அவமதிக்கப்படுகிறார்கள். நீங்கள் வந்து இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா நிறைய தலித் வீ வீரர்கள் பெருசாக கவனம் பெறலன்ற வந்து விமர்சனம் இருக்கு. பல்வாங்கர் பாலுல ஆரம்பிச்சு கிரிக்கெட்டை பல்வாங்கர் பாலு அவரில் ஆரம்பிச்சு, இவங்களுக்கு பல்வாங்கர் பாலு தெரியுமா? தெரியாது. ஏன் தெரியாது? நம்மளுக்கு வந்து ரஞ்சி கோப்பையை வந்து அவர் வந்து இங்கிலாந்துக்கு போயிட்டு இங்கிலாந்துக்கு மட்டும்தான் ஆடுவேன்னு சொன்னார். ராஞ்சியை நம்மளுக்கு அவர் பேரில் ஒரு கோப்பை தெரியும். ஆனால் இந்தியாவிலே இருந்து வெள்ளைக்காரனெல்லாம் கிரிக்கெட்டில் ஓட விட்ட பல்வாங்கர் பாலுவா நம்மளுக்கு தெரியாது. நம்மளுக்கு வந்து சாய்பாபா தெரியும், அவர் அந்த விஞ்ஞானியே தெரியும். ஆனால் நம்மளுக்கு மேக்நாத் சாகாவை தெரியாது.
சோ அந்த மாதிரி புறக்கணிக்கப்படுறோம்.
புறக்கணிக்கப்பட்டு கொண்டே இருக்கிறார்கள், புறக்கணிக்கப்பட்டு வருகிறார்கள். அவர்களது வெற்றி ஒரு பெரிய வெற்றியாகவே கொண்டாடப்படல. அப்போ எல்லா விளையாட்டு வீரர்களும், குறிப்பாக தலித் விளையாட்டு வீரர்கள், அவங்க வந்து ரொம்ப மிகப்பெரிய பிரம்மாண்டத்தினால் மட்டும்தான் அவங்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படுது. புறக்கணிக்க முடியாத இடத்துக்கு அவங்க போனால் மட்டும்தான். இப்போ kannaginagar kaarthika அவங்க பேர் அந்த லிஸ்ட்டில் போகிறதுக்கு அவங்க சாதாரணமாக போயிருக்க மாட்டாங்க. அவங்க வந்து எல்லா மிக சராசரிகளை காட்டிலும், அந்த அணியில் இருக்கக்கூடிய சராசரிகளை காட்டிலும் மிக உய உயர்ந்த இடத்துல அவங்க திறன் இருந்திருக்கும். அப்போ நம்ம ஏன் மீண்டும் மீண்டும் நீங்கள் கொடுக்குற பரிசு தொகையில் கூட எது இருக்குன்னா, நீங்கள் அந்த பொண்ணுக்கு ஒரு கோடி கொடுத்துட்டா அந்த பொண்ணு அடுத்து யாரையும் நம்பி இருக்காது. யாரையும் நம்பணும்னு அவசியம் இல்லை. இப்போ யாருக்கிட்டையும் போயிட்டு மண்டையை சுரிஞ்சிட்டு சார் எனக்கு ஸ்பான்சர் பண்ணுங்கன்னு கேட்க தேவையில்ல.
யாரையும் மாட்டுவா அந்த பொண்ணு வந்து அடுத்து தான் வ- வீடு என்ன, தான் இது என்ன, எதை பற்றியுமே யோசிக்க தேவையில்ல. அது ஸ்போர்ட்ஸை பற்றி மட்டுமே யோசிக்கக்கூடாதுன்னு நினைக்குது அந்த அரசு. நீங்கள் ஒரு கோடி கொடுக்கறதுனா என்ன கெட்டு போக போகுது உங்களுக்குன்ற. இது இதெல்லாம் தலித் சப்ளான்லேருந்து கொடுங்க. சிறப்பு உட்கூறு நிதினு எஸ்சி எஸ்டிக்கு வச்சுருக்கீங்களா, அதுலேருந்து கொடுங்க. gugesh க்கு நீங்கள் கொடுக்குறீங்கன்னும் போது அ- அவருக்கு அஞ்சு கோடி கொடுங்கன்னு யாருமே கோரிக்கையே வைக்கலையே. செஸ்ஸுக்கு நியாயப்படி பத்து லட்சம் தானே கொடுத்துடணும், பத்து பதினஞ்சு தானே ஜிஓ பண்ணி. ஏன் இத்தனை நூறு நூறு மடங்கு ஜாஸ்தியாக கொடுங்க, ஐநூறு மடங்கு ஜாஸ்தியாக கொடுங்க. அப்போ அங்கே உங்களுக்கு கொடுக்கணும்னு ஏன் தோணுச்சு, இங்கே ஏன் கொடுக்கலன்னு ஏன் கொடுக்க வேண்டாம்னு ஏன் தோணுச்சு? இன்னும் வீடு கட்டுற
ஆசியா ஆசியா லெவல் அப்படின்ற
ஒரு விஷயங்க. நான் என்ன சொல்றேன், அன்னைக்கு ஜெயலலிதா அரசு மண்ணத்தி கணேசனுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தாங்க. அவர் ஆசியா தானே போய் விளையாட்டு வந்தாரு. அன்னைக்கு தேதியில ஒரு லட்ச ரூபாவோட மதிப்பு என்ன? அன்னைக்கு ஒரு லட்ச ரூபாயில எத்தனை பவுன் நகை வாங்கலாம்? தொண்ணூற்றி நாலில் சும்மா சொல்லுங்க. ஓ, அன்னைக்கு என்ன மிஞ்சி போனால் ஒரு ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குமா? ம். இன்னைக்கு ஒரு பவுன் விலை எண்பதாயிரம் ரூபா.
ஒன்பதாயிரம் ரூபாய்.
இந்த இந்த இருபத்தஞ்சு லட்சம் வச்சுட்டு அந்த பொண்ணு எத்தனை பவுன் வாங்க முடியும்? சும்மா கே ஒரு கம்பேரிசன் தான். இப்போ பொருளாதார இதை வச்சு நீங்கள் தங்கத்தை வச்சு தான் கணக்கிட முடியும். உள்நாட்டு செலாவணியை அதை வச்சு தானே கணக்கிடுவாங்க. அப்போ அப்படி இருக்கும்போது அப்போ அன்னைக்கு இருந்த ஜெயலலிதா அரசே ஒரு லட்ச ரூபா கொடுத்ததுல ஒரு வீடு கொடுத்தாங்களே, ஏன் இவருக்கு ஏன் இவங்களுக்கு ஏன் தகுதி இல்லையா நான் கேட்குறேன். இவங்க சமம் இல்லைல்ல, இவங்க பெரிய போராட்டம் இல்லை இவங்க வாழ்க்கையே.
இவங்க சமூக நீதி அரசுன்னு சொல்லிட்டு சமூக நீதிய காக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை இப்ப நீங்க இந்த அரசு மேல வைக்கிறீங்க.
ஆமா, ஒரு அரசு மீண்டும் மீண்டும் தன்னை ப்ரூவ் பண்ணிக்கணுன்ற. நீங்க தான் தந்தைன்றீங்க. தந்தைன்னும் போது நீங்க மீண்டும் மீண்டும் நான் குறை சொல்லலை, தயவு செஞ்சு இதுல சிலர்லாம் போடுறாங்க, அந்த பொண்ணோட மைண்டை வருங்காலத்தை மைண்ட்ல வச்சுட்டு பேசுங்க, இன்னும் பயமுறுத்துறாங்களா? இப்படிலாம் பேசிட்டா அந்த பொண்ணுக்கு வாய்ப்பு தராம போயிடுவாங்க. இந்த மாதிரிலாம் பயமுறுத்தக்கூடாது. அப்போ இது அந்த பொண்ணோட வளர்ச்சி இருக்கு, நீங்க பாட்டு எதனா பேசி போறீங்க, அந்த பொண்ணு மேல எதனா வெறுப்புணர்வு ஆயிட போறாங்க. வெறுப்புணர்வு தலித் மக்களுக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. எதிர்ப்புணர்வும் வெறு வெறுப்புணர்வுலேருந்து தான். அதுதான் பாபா சாஹிப் சொல்றாரு, ascending order of reverence, descending the descending order of reverence, ascending order of கண்டெம்ட்னு. உங்க சாதி என்னன்னு தெரிஞ்சவொடனே உங்களுக்கு எதிரான அவமரியாதை அவமரியாதை வந்து ஏறு வரிசையிலும் மரியாதை இறகு வரிசையிலும் இருக்கும். அதனால வந்து இ- இது இந்த இந்த பெண்ணுக்கு வந்து ஒரு உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படலைன்றதுதான் அந்த அந் அந்த மக்கள் தான் கொண்டாடுறாங்க.
இதே மாதிரி இப்போ bison ன்ற ஒரு திரைப்படம் வந்தது இல்லையா சார்? அந்த பாணியில தான் இவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்ற அ கருத்துக்கள் எல்லாம் முன்வைக்கப்படுது. bison படத்துக்கு வந்து mariselvaraj அவர்கள வந்து கூப்பிட்டு அ வாழ்த்துக்கள் எல்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அ அதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்குமா அப்படின்ற கேள்விகள் எல்லாம் முன்வைக்கப்படுது. நீங்க அத எப்படி பார்க்குறீங்க சார்? அது வந்து அ இப்போ நெல் கொள்முதலா இருக்கட்டும், இது மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். ஆனா இந்த திரைப்படத்தை வந்து அங்கீகரிக்கணும்ன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்ல. ஆனா தமிழக அரசு வந்து இத பர்ட்டிகுலரா mariselvaraj அவர்கள கூப்பிட்டு இத செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு நோக்கம் வந்து அவங்களுடைய அரசியலுக்கு அத பயன்படுத்துறாங்க அப்படின்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுது. அது உண்மையா? அது சரியா?
எல்லாத்துலேயுமே ஒரு அரசியல் நோக்கம் இருக்கு.
அந்த அரசியல் நோக்கத்துக்குனாச்சும் எங்களை அங்கீகரிங்கன்றது தான் எங்களோட இத்தனை நாள் போராட்டமாக இருந்தது. நீங்கள் எல்லா தலைவர்களுக்கும் அந்த அங்கீகரிப்பு வந்து கேட்காம கிடச்சிட்டு இருந்தது. இப்போ நாங்கள் தலித்து தரப்புலேருந்து எழக்கூடிய வினாக்கள் வந்து இப்போ கேட்டு கேட்டு இப்போ ஒரு மாற்றம் நடந்திருக்கு. அதை தான் நான் பார்க்குறேன். இப்போ மாரி செல்வராஜுக்காக இருக்கட்டும், தேன்மொழி சுதந்திர அவங்களுக்கு கொடுத்த அந்த விருதாக இருக்கட்டும், வைக்கம் விருதாக இருக்கட்டும், இது பின்னாடி எல்லாத்துலேயும் ஒரு அரசியல் நோக்கம் இருக்குது. ஆனால் கொடுத்ததை வரவேற்கும். இப்போ தேன்மொழி அவங்க வந்து உண்மையிலேயே மிகப்பெரிய வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட். சர்வதேச அரங்கில் அமெரிக்காலாம் ஒன் இது தீண்டாமைக்கு எதிரான அந்த ச ச சட்டம் வந்ததுலலாம் அவங்களோட பங்கு மிக பெருசு, மறுப்பதற்கில்லை. அவங்க அந்த அந்த விருது கொடுத்ததன் மூலம் தமிழ்நாடு அரசுக்கு தான் பெருமை. ஏன்னா அவங்க தமிழ்நாடு அரசு அங்கீகாரத்து காத்துக்கிட்டு இருக்கிற இடத்துல அவங்க இல்லை. கொடுத்தது மூலம் தமிழ்நாடு அரசு பேர் சர்வதேச அரங்குக்கு போகும். மாரி செல்வராஜும் அந்த அந்த பாராட்டை நான் உள்நோக்க கற்பிக்க விரும்பல. ஆனால் அது பின்னாடி ஒரு அரசியல் காரணம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கும். இந்த அரசியல் காரணம் கூட கார்த்திகா விஷயத்துல இல்லைன்ற. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் போகுதுன்றதை வந்து அரசுக்கு தெரிஞ்சிருக்கும். குறைந்தபட்சம் ஒரு ஒரு கோடி கொடுத்துருந்தா அரசை நாங்களாம் வாழ்த்தி வரவேற்றுருக்கோம்.
இப்போ inbanidhi அவர்கள் இருக்கிறாங்க இல்லையா சார்? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மகன். அவர் வந்து அடுத்த படம் வந்து mariselvaraj அவருடைய இயக்கத்துல தான் தன்னுடைய முதல் படமே வந்து வரப்போகுது அப்படின்ற செய்திகள் எல்லாம் வருது. இன்னும் அது அஃபிஷியலா வரலனாலும் அந்த செய்திகள் கிட்டத்தட்ட உறுதியாயிருக்குன்னு தான் சொல்லப்படலாம். அப்படி இருக்கும்போது அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்? அ முதல் படமே வந்து mariselvaraj அவர்களுடைய இயக்கத்துல வரணும். அது மக்கள் மத்தியில ஒரு அ mariselvaraj அவர்களுடைய படத்துக்கு ஒரு எழுச்சி இருக்கு. அவருக்கு படங்கள் வந்து தொடர்ந்து ஹிட் தான் குடுக்குறாரு. வரவேற்பு இருக்கு. அது எந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து பெரிய அளவு விமர்சன பொருளாகுமோ, அந்த சப்ஜெக்ட்ட பேசி பாராட்டுகள் வாங்கக்கூடிய ஒரு நபரா இருக்கிறாரு. அவருடைய படத்துல inbanidhi அவர்கள் நடிக்க போறாரு அப்படின்ற அந்த செய்தியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு என்ன தோணுது?
இல்லை, இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கணும்னு நான் நினைக்கிறேன். mariselvaraj அவர்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டு, ஏன்னா அப்பதான் வந்து இது ஊப்பிகளோட விமர்சனத்துல வந்து தப்பிக்க முடியும்.
ம்.
இதுவே வந்து மாமன்னன் படம் வேற யாருன்னா வச்சு நடிச்சிருந்தாங்கன்னா ஊ ஊப்பிகள் குதறி இருப்பான். நான் சொல்றது திமுக அந்த ஆட்கள். இப்போ inbanidhi யை வச்சு எடுக்கும்போதும் அந்த குதறல்லேருந்து நம்ம தப்பிக்கலாம். அதனால வந்து அது
சோ இது வந்து உங்களுக்கு பிளஸ் தான்.
நான் என் கதையை வந்து என்னுடைய நரேஷன் எனக்கு நான் கதை சொல்லணும். அதை நான் யாரை வச்சு சொல்லணுன்றது வந்து எனக்கு இன்னும் இந்த மாதிரி ஒரு பாப்புலர் ஒரு பாப்புலிஸ்டான ஆட்கள் கிடைக்கும் பொழுது நான் எனக்கு இன்னும் கம்ஃபர்டபுளாக நான் அதை சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு பிளாட்ஃபார்மாக இருக்கும்.
அப்போ இத ஊக்குவிக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்கு இல்லையா? அப்ப மா mariselvaraj அவர்களை வந்து அவருடைய திரைப்படம் நல்லா இருக்கு அப்படின்றத தமிழக அரசே வந்து ஒரு பிராண்டிங் பண்ற மாதிரி இருக்கா? அப்படி அத எப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, ஆக்சுவலாக வந்து அவருக்கு வந்து மாரியோடைய படங்கள்ல கதை சொல்கிற விதத்தில் எனக்கு சில முரண்பாடு இருக்குது. இப்போ ரஞ்சித் அண்ணே கதை சொல்கிற விதம் வந்து வேற, மாரி அவர்கள் சொல்லக்கூடிய விதம் என்பது வேற.
கண்டிப்பா.
சரிங்களா? அவர் வந்து இந்த மாதிரி கதை சொல்ல மாட்டார்.
இப்போ bison படத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட உண்மையை உண்மை இல்லாம தான் சொல்லியிருக்கிறார் அவர். ஏன்னா உண்மையை உண்மையா சொல்லிட்டா பெரிய கலவரங்கள் தென் மாவட்டங்கள்ல நடக்கும். ஆனாலும் ஒரு அப்ளீஸ் பண்ண வேண்டிய அந்த சோகால்டு அந்த காஸ்ட் அண்ட் சொசைட்டியை அவர் வந்து ஒரு குளிர்வித்து ஒரு இடத்துல நடக்காத சில விஷயங்களை புனைவுகளை சொல்லி இந்த அவர் ந- அவருடைய ஆசைகளை சொல்லி அஹ், சாதி அது வேற மாதிரி சொல்லி முடிச்சிட்டாரு. இதே நீங்க இந்த கதையை அவருக்கு ரஞ்சித் அண்ணா கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் இந்த மாதிரி எடுப்பாரான்னு எனக்கு தெரியல.
ம்.
இப்போ தங்கலானும் அது வே டோட்டலாக வேற. ஸோ அதனால இந்த நரேஷன்ல வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ம், மாற்றம் இருக்கு. அப்போ ம- மாரியோட mariselvaraj அவருடைய நரேஷன் வந்து இந்த இவங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனை இல்லாத மாதிரி இருக்கு,
ஸோ அதை அவங்க பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்திக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு அவர் வந்து அஹ், திமுகவை கிரிட்டிக்கலாக பார்க்க மாட்டார்.
ஓகே.
அவர் உதா அதுதான் அந்த கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டிலேயே நான் சோறு இல்லாமல் சத்துணவே வந்து தான் அனுபவிக்கலன்னு சொல்ற மாதிரி தானே பேசினார். ஆனால் இவர் அதை பேச மாட்டார். நான் அவரை குறை சொல்லலை, அவர் படைப்புகளை நானும் ரசித்து பார்த்துருக்கேன். அவரும் பெரிய உழைப்பு போட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, சாதாரணம் கிடையாது. அவருடைய இந்த இடத்துக்கு வந்து பெரிய has invested lot of emotions, அந்த ட்ராமா எல்லாமே இருந்திருக்கும், அதெல்லாம் நம்ம மறுக்கலை. ஆனால் அவருடைய நரேஷன் எனக்கு ப்ராப்ளமேட்டிக்காக இல்லைன்னு இந்த அரசு நம்புது.
ஓகே. அப்ப ரஞ்சித் அவர்களை அங்கீகரிக்காம இருக்கிறதுக்கும் mariselvaraj அவர்களை அங்கீகரிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு, அரசியல் இருக்கு.
நிறைய வித்தியாசம் இருக்குது, அது பின்னாடி ஒரு பெரிய அரசியலும் இருக்குது.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை பகிர்ந்து பல விஷயங்களை எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.